கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ல சதுரங்க வேட்டை அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. மண்ணொளி பாம்பு தொடங்கி கோபுர கலசத்தில் ஆரம்பித்து விதவிதமான சீட்டிங்கள் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த படம் அக்குவேராக ஆணிவேராக பிரித்து போட்டது. சதுரங்க வேட்டை படத்தை அவருடைய நாயகனையே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு சீட்டிங் சாம்பியன் தமிழ்நாட்டில் இருக்காரு. தமிழ்நாடு முழுக்க பல சீட்டிங்கள் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் நாம இன்னைக்கு பேச போற நபர். கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமை. அந்த கல்வியை வைத்துக்கொண்டு ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி அதுல சீட்டிங் பண்ண முடியும் அப்படின்னு காட்டிருக்காரு. இவர் பேரு ஆற்றல் அசோக்குமார். ஆற்றல் அசோக்குமார்னே பெரிய ஓட்டப்பந்தய வீரராக இருப்பாரோ, அதுல ஆற்றல் மிக்கவராக இருப்பாரோ, இல்ல குத்துச்சண்டை வீரராக இருப்பாரோ, அதுல ஆற்றல் மிக்கவராக இருப்பாரோ, இல்ல volleyball player, football player, hockey player அதுல ஆற்றல் கொண்டவராக இருப்பாருன்னு பார்த்தா இவருடைய ஆற்றல் அப்படிங்கிறது திருடுவதில், ஆற்றல் என்பது சீட்டிங் பண்றதுல, ஆற்றல் என்பது ஃபோர் டுவெண்ட்டி பண்றதுல ஆற்றல் மிக்கவர். இவர் என்னென்ன ஃபோர் டுவெண்ட்டி பண்ணியிருக்காரு, இதுல இந்த சமூகத்துக்கு என்னென்ன பாதிப்புகள் உருவாகியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த ஆற்றல் அசோக்குமார் கோயம்புத்தூர்ல, இவர் சொந்த ஊர் ஈரோடு, கோயம்புத்தூர்ல இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவுறாரு. அந்த பள்ளிக்கூடத்தை நிறுவும் போது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய முழுமையான நூறு விழுக்காடு பங்குகள் இவர் மற்றும் அவருடைய நண்பராக கூடிய லூர்து ராஜ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்கு. அதற்கு பிறகு ஸ்பெயினை சார்ந்த ஒரு நிறுவனம், எங்க போயிருக்காங்க பாருங்க நம்ம ஆளுங்க, ஸ்பெயினை சார்ந்த ஒரு நிறுவனத்து கூட இந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட எண்பது புள்ளி இருபத்தஞ்சு விழுக்காடு பங்குகளை இவர் விற்கிறார். ஸ்பெயினை சார்ந்த நியோவா அகோரா சென்ட்ரோ டிஇ ஸ்டூடியோஸ் அல்லது குளோப் எஜுகேட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கிட்ட அசோக்குமார் தன்னுடைய எண்பது புள்ளி இருபத்தஞ்சு விழுக்காடு பங்குகளை விட்டுட்டு இவர் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது விழுக்காடு பங்குகளை இவர் வச்சுக்கிறார். இப்போ அந்த நிறுவனத்துல இவரும் அந்த லூர்துராஜ் ரெண்டு ரெண்டு பேருமே வந்து நிர்வாக இயக்குநர்களாக, மேனேஜிங் டைரக்டர்ஸாக இருக்காங்க. அந்த நிறுவனத்திற்கு எண்பது விழுக்காடு லாபம், இவங்களுக்கு இருபது விழுக்காடு லாபம் என்று பார்க்கப்படுது. இப்படியே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் இவர் அந்த அந்த இவருடைய இருபது விழுக்காடு பங்குகளை வைத்துக்கொண்டு நிர்வாகத்தை நடத்துறாரு. அப்போ அதுக்கப்புறம் இந்தியன் பப்ளிக் ஸ்கூலு அந்த ஸ்பெயின் நிறுவனம் வாங்கின பிறகு தி இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு மாறுது, டிப்ஸ் அப்படின்னு மாறுதாங்க. இவங்க கோயம்புத்தூர்ல, சென்னையில, பெங்களூர்னு பல்வேறு இடங்கள்ல கிளைகளை பரப்புறாங்க. இந்த குழுமத்துல கிட்டத்தட்ட எண்பது விழு எண்பது புள்ளி இருபத்தஞ்சு விழுக்காடு பங்குகள் வந்து அந்த ஸ்பெயினை சார்ந்த குளோப் எஜுகேட் அப்படிங்கிற நிறுவனத்துக்கு இருக்கு. கிட்டத்தட்ட பத்தொன்பது விழு பத்தொன்பது புள்ளி இருபத்தஞ்சு விழுக்காடு பங்குகள் வந்து இந்த அசோக்குமார், ஆற்றல் அசோக்குமாருக்கு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு zero point zero zero fifty four, அதாவது ஒன் பர்சன்ட்டுக்கு கம்மியான ஒரு பங்குகள் வந்து இவருடைய நண்பராக இருக்கக்கூடிய அந்த ஜேம்ஸ் லூர்துராஜ், கில்பர்ட் ஜேம்ஸ் லூர்துராஜ் அப்படிங்கிற அந்த நபருக்கு இருந்திருக்கு. அந்த நபரும் இந்த அசோக்குமாரும் சேர்ந்து இந்த எண்பது விழுக்காடு பங்குகளை எவ்வளவு கொள்ளையடிக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா கொள்ளையடிச்சிருக்காங்க. இது எப்போ இந்த நிர்வாகம் கண்டுபிடிக்க ஆரம்பிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல தன்னுடைய பங்குகளையும் மொத்தமா அந்த ஸ்பெயின் நிறுவனத்துக்கே குளோப் எஜுகேட்டுக்கே விற்க விரும்பியிருக்காரு லூர்து. அவர்கிட்ட அந்த point point zero fifty four percentage ஒரு விழுக்காடு கம்மியான பங்குகளை வந்து அவர் விற்க விரும்புறாரு. வித்துறாரு, வித்துட்டு வெளியேறாரு. வெளியேறி போன பிறகு கூட இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நாம ஆரம்பிச்ச நிறுவனம் இவங்க ஆரம்பிக்கிறாங்க, ஆனா வெளிநாட்டு வந்து வித்துட்டாங்க, சேரலாம் வித்துட்டாங்க, அந்த நிறுவனம் முழுக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல எப்படி கொள்ளையடிக்கலாம்னு திட்டமிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நிறுவனத்துல ஒரு போர்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, போர்டு மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த போர்டு மெம்பர்ஸ்லாம் ஒரு போர்டு மீட்டிங் போட்டு அவங்க கையெழுத்து போட்டால் தான் ஒரு லோன் வாங்க முடியும். ஆனா இந்த லூர்து ராஜும் இந்த அசோக்குமாரும் சேர்ந்து H D F C bank and Mahindra bank ரெண்டும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு வங்கியில கோயம்புத்தூர் கிளையில கிட்டத்தட்ட ஒன்பது கோடியே அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் முப்பது பஸ்ஸு நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி ப்ரொபோசலை கொடுத்து பணத்தை வாங்குறாங்க. பணம் வாங்கிடுறாங்க, பஸ்ஸு வாங்கலை. கிணறு வெட்ட ரசி இருக்குடா, ஆனா கிணறு இல்லைங்கிற மாதிரி பஸ்ஸு வாங்குறதுக்கான பணம் இருக்கு, பஸ்ஸை காணோம். அதே போல வந்து எப்போ பஸ்ஸை வாங்கலாம், அது யார் பேரில் வாங்கியிருக்காங்க? இந்த நிறுவனத்தின் பேரில் வாங்கியிருக்காங்க. யார் பணம் கட்டணும்? நிறுவனம் பணம் கட்டணும். ஆனால் பணம் இவங்க வந்து அக்கௌண்ட்ல லாவிட்டு போயிட்டாங்க. ஏன்னா அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய எல்லாமே எல்லா ஆக்சஸும் இவங்க கிட்ட இருக்கு. போர்டு மீட்டிங் நடத்தப்படணும், போர்டு மீட்டிங் நடத்தலை, மெம்பர்ஸோட கையெழுத்து போடணும், எல்லா கையெழுத்தையும் ஃபேக்காக போட்டு இவங்களே கையெழுத்து ரெடி பண்ணி பேங்க் மேனேஜர்ஸை கரெக்ட் பண்ணி லோன் வாங்கியிருக்காங்க. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த நிறுவனத்தில் கூடிய மற்ற மெம்பர்ஸ் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சு உடனடியாக அந்த நிர்வாகம் என்ன பண்ணுது, இந்த அசோக்குமாரை வெளியேற்றுது. அசோக்குமாரை வெளியேற்றதுக்கு முன்னாடியே அசோக்குமார் என்ன பண்றான் அப்படின்னா, டிப்ஸ் எக்ஸலன்ஸ், அதாவது தி இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிறது இவனுடைய நிறுவனம், அந்த வெளிநாட்டு நிறுவனம் சேர்ந்து உருவாக்கின நிறுவனம், கல்வி நிலையம். இவன் டிப்ஸ் எக்ஸலன்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனத்திற்கு ஆப்போசிட்டா சென்னை மற்றும் கோயம்புத்தூர்ல இன்னொரு கல்வி நிலையத்தை உருவாக்குறான். கட்டடங்களா கட்டி உருவாக்கிட்டு பெரிய அட்மிஷன் இல்லை. இப்போ என்ன பண்ணிருக்கான்னா, இந்த டிப்ஸ் எக்ஸலன்ஸ் ஸ்கூலை வந்து டெவலப் பண்ணணும், இந்த ஸ்கூலை வந்து வச்சுக்கிட்டு இன்னொரு ஸ்கூலை எப்படி டெவலப் பண்ணுறதுன்னு பார்க்குறான். அப்போ அந்த ஸ்கூலில் வந்து திடீர்னு ஒரு நாள் இவன் வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கும் மெயில் அனுப்புகிறான். அதாவது சப்போர்ட் சிஹெச்சி, அதாவது சிஹெச்னா சென்னை, சப்போர்ட் சிபினா Coimbatore dot tips dot cloud dot com அப்படின்னு ஒரு மெயில் இருந்து இது வந்து அந்த டிப்ஸுங்கிற உண்மையான பெயர் கொண்ட நிறுவனத்துடைய மெயில் ஐடி கிடையாது, ஒரு ஃபேக்கான மெயில் ஐடியை கிரியேட் பண்ணி இந்த மெயில் ஐடியிலிருந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரண்ட்ஸுக்கு ஒரிஜினல் இந்தியன் பப்ளிக் ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாணவருடைய பெற்றோர்களுக்கு ஒரு மெயில் போகுது. என்னன்னா, ரெண்டு நாட்களுக்குள்ள நீங்க இந்த கல்வி ஆண்டுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு கல்வி ஆண்டுக்கான கட்டணத்தை, கல்வி கட்டணத்தை கொண்டு போய் உடனடியாக செலுத்தணும். ஒரு சிறு மாற்று மாறுதல்கள் நாங்கள் ஏற்படுத்துகிறோம், அதனால வந்து நீங்கள் உடனடியாக கட்டுங்கன்னு சொல்றாங்க. பேரண்ட்ஸும் அடிச்சு பிடிச்சி கொண்டு போய் ரெண்டு நாட்களை பணத்தை கொண்டு போய் கட்டுறாங்க. அப்புறம் ஒவ்வொரு பேரண்ட்ஸுடைய மெசேஜ் மொபைல் நம்பருக்கும் மெசேஜ் போகுது. அந்த ஸ்கூல்ல இருந்த இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், ஹெட்மாஸ்டர் எல்லாத்தையும் கரெக்ட் பண்றான். எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி மூளைச்சலவை பண்ணி அந்த டீச்சர்ஸ் ஹெட்மாஸ்டர்ஸ் மூலியமாகவே என்ன பண்றான்னா நேராக பேரண்ட்ஸுக்கு பேசி பணத்தை வாங்குறான். கிட்டத்தட்ட மூவாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கிட்டத்தட்ட நாற்பது கோடியை ரெண்டே நாள்ல இந்த ஆற்றல் அசோக்குமார் ஏற்கனவே இவன் இருந்த நிறுவனத்திடமிருந்து பணத்தை வாங்கியிருக்கான். இப்போ இதை அந்த நிறுவனம் கண்டுபிடிச்சிருது, டிப்ஸ் எஜுகேஷன் சென்டர் வந்து கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்ச உடனே என்ன பண்றான் அப்படின்னா, யார் யாரெல்லாம் பணம் வாங்கினானோ ஒரு சிலருக்கு மட்டும் செட்டில் பண்ணிட்டு நான் பணத்தை உங்களுக்கு தர்றேன், ஆனால் உங்க பிள்ளையை எங்க ஸ்கூல்ல சேர்க்கணும், டிப்ஸ் எக்ஸலன்ஸில் சேர்க்கணும், அது வந்து டிப்ஸு, இது டிப்ஸ் எக்ஸலன்ஸில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனடியாக ஒரிஜினல் டிப்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க போயிட்டு கோயம்புத்தூர் சிசிபியில் போய் புகார் கொடுக்குறாங்க. புகார் ஏற்றுக்கொள்ளப்படுது. கிட்டத்தட்ட நாலு பிரிவுகளில் இவன் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. எப்படி மாணவிகளை மாணவர்களை வந்து ஏமாற்றி பணம் பறித்தல், அப்புறம் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல வந்து ஏமாற்றி பணம் பறித்தல், அதுக்கு ஒரு எஃப்ஐஆர், இதுக்கு ஒரு எஃப்ஐஆர், ரெண்டு எஃப்ஐஆர் இவன் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரி, இந்த ரெண்டு எஃப்ஐஆர் மட்டும் தான் இவன் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. இது வரைக்கும் இந்த ஆற்றல் அசோக்குமார் அப்படிங்கிற இந்த நபர் மீது எட்டு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து சீட்டிங் பண்ணுவதையே தன்னுடைய குலத்தொழிலாக இவன் வச்சிருந்தான் அப்படிங்கிறதுக்கு சாலச்சிறந்த எடுத்துக்காட்டு என்ன தெரியுமில்ல, சொந்த என்னுடைய சொந்த மாமா, தாய் மாமா செல்வராஜ், அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கோடி ரூபா இவன் ஆட்டையை போட்டதாக குற்ற மீது குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சீட்டிங் பண்ணது ஒரு கோடி ரூபா. இது ஏமாத்து பேர் வழி பல பித்தலாட்டங்கள் வேலை தான் செஞ்சிட்ருக்கிறான். இவன் சாதாரணமான ஆள் கிடையாது. அவனுக்கெல்லாம் போலீஸ் எல்லாம் சாதாரணம், எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவான். எந்த இதுவும் இது எல்லாம் பண்ணுவான், ஜனங்களை எல்லாம் ஏமாற்றிடுவான். சீட்டிங்னா பெரிய லெவலில் தான் செய்வான். இவனுக்கு இதுதான் வேலை.
அதே போல சொந்த தம்பியினுடைய மனைவி ஒரு புகார் கொடுத்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல. வழக்கு எண் வந்து சிசிபி வழக்கு நாற்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு கொடுக்கப்பட்ட புகார். அதில் என்னன்னா ஐந்து கிட்டத்தட்ட ஆறு பிரிவுகளில் இவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமானது four nought nine, four sixty eight ஐபிசியில் four sixty nine, four seventy one, four twenty, one twenty B பக்கா ஃபோர் டுவெண்ட்டி ஆறு பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு என்ன அப்படின்னா, எந்த ஸ்கூலை காரணம் காட்டி இவன் வந்து இந்த குளோப் எஜுகேட்டுக்கிட்ட இணைஞ்சானோ, எந்த ஸ்கூலை வச்சு லோன் வாங்கினானோ அந்த ஸ்கூலுடைய இடம் இவன் இடம் கிடையாது. அந்த ஸ்கூலுடைய இடமே இவனோட தம்பி பேர்ல இருந்திருக்கு. தம்பி கையெழுத்தையும் தம்பியுடைய மனைவியின் கையெழுத்தையும் ஃபேக்கா போட்டு தான் இவன் லோனே வாங்கியிருக்கான். அதை ஒட்டுமொத்தமா இவன் எதுவுமே சம்பாதிக்காம சொகுசா வாழ்ந்திருக்காங்க. அதாவது இவனுடைய குடும்ப பின்னணி விசாரிச்சு பார்க்கும்போது இவனுடைய அம்மா ரௌத்ரம் வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறுல அதிமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க. அப்புறம் அமெரிக்காவுக்கு படிக்கும் போது இவர் அமெரிக்காவை படிச்சுட்டு போய் அங்கே ஆட்டையை போடுறது எப்படி, சீட்டிங் பண்ணுறது எப்படி, சீட்டிங் பண்ணா தப்பிப்பு எப்படிங்கிற நுட்பங்களை கற்றுட்டு வந்துருப்பான் போல இருக்கு. வந்து இறங்கும் போதே வெறும் இந்த எங்கள் ஊரில் சொல்லுவாங்க வெம்போடா தான் வந்தான் அப்படின்னு, அப்படி வெம்போடா தான் வந்து இறங்கிருக்கான். வந்து இறங்கி வேலை வாங்கி தரேன், அது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பல பேர்ட்ட பல ஆட்டையில போட்டிருக்கான். பல பேர் புகார் கொடுக்கல. ஆனால் தன்னை வந்து ஒரு பெரிய மனிதனாக காட்டிக் கொள்ளுத வல்லவன் இந்த ஆற்றல் அசோக்குமார். இவனுடைய ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் இந்த பக்கங்களை போய் பார்த்தோம்னா தினம் தினம் காந்தி ஜெயந்தி வாழ்த்துக்கள், சுபாஷ் சந்திர போஸுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அஞ்சலை அம்மாளுக்கு வாழ்த்துக்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய்க்கு வாழ்த்துக்கள், வேலுநாச்சியாருக்கு வாழ்த்துக்கள், இவங்கிட்ட கேடுக்கு இப்படி வந்து எல்லாத்துக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை போடுறது. இவ்வளோ பெரிய பணம் சீட்டிங்கை போட்டிருக்கான், ஆட்டையை போட்டிருக்கான், எப்படி இவன் தப்பிக்காம இருந்தான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஆற்றல் அசோக்குமார் இவருடைய மனைவி யார் அப்படின்னா கரண்ட்ல மொடக்குறிச்சினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சரஸ்வதி அவர்களுடைய மகள். இவனுடைய மாமியார் இப்போ சொந்த மா மாமியார் இப்போ கரண்ட்ல எம்எல்ஏ, பாஜகவோட எம்எல்ஏ. அப்போ அம்மா வந்து அதிமுக செல்வாக்கு, மாமியார் வந்து பாஜக இருக்காங்கன்னு இவன் என்ன பண்றான், பாஜக இணைகிறான். பாஜக இவனுக்கு வந்து மாநில ஓபிசி அணியினுடைய தலைவராக பொறுப்பு வழங்கப்படுது. அண்ணாமலை என்ட்ரி ஆகிறாரு, இவனும் அந்த பாஜகவுக்கு போறான். பாஜகல இருந்து கொண்டு இவன் என்ன பண்றான்னா, பாஜக ஏதாவது ஒரு நலத்திட்டம் பண்ணா, ஒரு பள்ளி ஒரு ஸ்கூலுக்கு ஏதாவது ஒரு ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு கிரகப்பிரசவம் பண்றது, ஒரு கும்பாபிஷேகம் பண்றது, ஒரு புளியோதரை வாங்கி கொடுக்குறது, ஒரு பொங்கலை வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையில பண்றது. பண்ணும்போது ஆற்றல் அப்படிங்கிற ஒரு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான், ஒரு இயக்கம், ஒரு ஒரு என்ஜிஓ மாதிரி. அந்த அந்த ஆற்றல் மூலியமா செய்யறது. ஆற்றல் ஆற்றல் அந்த பேரை விளம்பரப்படுத்துது, தன்னோட பேரை விளம்பரப்படுத்துது. அப்ப அண்ணாமலை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, யோ எது பண்ணாலும் நீ பிஜேபின்னு பண்ணு, எதுக்கு வந்து ஆற்றல்னு பண்ற அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல இல்ல நான் என்னோட தான் முக்கியத்துவம் கொடுப்பேன், நான் எனக்கு வந்து எம்எல்ஏ ஆகணும்னு ஆசை, எம்பி ஆகணும்னு ஆசை, நான் என்ன தான் முன்னிறுத்துவேன்னு சொன்னோன்னே பிஜேபியில் அண்ணாமலைக்கு அவருக்கு ஒரு கிளாஸ் உருவாகுது. அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தா மாமியார்ட்ட போய் முறையிட்டு இருக்கிறான். மாமியார் வந்து இல்லை இல்லை நீங்கள் கட்சியை தான் முன்னிறுத்தணும், நீங்கள் உங்களை முன்னிறுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணியிருக்கிறான், ஏதாவது ஒரு லாபி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக சீட்டு வாங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கான். சீட்டு கிடைக்கல. சீட்டு கிடைக்கலன்னு நீ எனக்கு சீட்டு தரலாம் என்ன, நான் அதிமுக சீட்டு வாங்கி காட்டுறேன். அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக அனாதை குழந்தை மாதிரி இருந்துச்சு. யாரு போய் கூப்பிட்டாலும் அந்த குழந்தை ஏறி வந்துடும். அப்படி எவன் வேட்பாளர் கிடைச்சாலும் அவனுக்கு போடுன்னு சொல்லி வளைச்சு வளைச்சு கல்குவாரி அதிபர், மணல் குவாரி அதிபர், சீட்டிங் பண்றவன், ஃப்ராடு பண்றவன், பணம் வச்சிருக்கானா வேட்பாளரா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வலுக்கட்டமா வலிச்சு வளைச்சு வேட்பாளர் அறிவிச்சுக்கிட்டு இருந்தார். அப்படி ஈரோட்டில் பெரிய கோடீஸ்வரர் தலைவரை, பெரிய கோடீஸ்வரர். அவரே வந்து தேர்தல் செலவு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. ஐயோ அவன் தான் நமக்கு தேவை, அவனை மாதிரி அந்த லட்டை தூக்கிட்டு வாங்கடா, அந்த சங்கத்தை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்ல, எடப்பாடி எவ்வளவு கோடியை வச்சிருப்பாங்கன்னா ஒரு அறுநூறு எழுநூறு கோடிக்கு ஒரு அதிபதி, கிட்டத்தட்ட மூணு நாலு ஸ்கூல் இருக்கு, பெரிய எஜுகேஷன் வச்சுக்காரு, பெரிய கல்வியாளர், ஆற்றலுங்கிற ஒரு பெரிய அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இவரை அழைச்சிட்டு சொல்லியிருக்காப்ல. எடப்பாடி பழனிசாமி பார்த்துருக்காரு. அதுக்கு முன்னாடி வேலுமணி போய் பார்த்துருக்காப்ல. உடனே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து இருபது கோடி செலவு பண்றேன், நீங்க ஒரு இருபது கோடி கொடுங்க, கொடுத்தீங்கன்னா நான் நாற்பது கோடியை வச்சு தொகுதியை வந்து மிரட்டி விட்டுருவேன், நம்ம தான் ஜெயிக்கிறோம், ஒரு எம்பி நமக்கு தயார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முடிச்சிடும். எப்பா அவன் இருபது கோடி செலவு பண்ணுன்னு சொல்றான், நீங்க ஒரு இருபது கோடி கொடுத்துருங்க பார்ட்டி ஃபண்டா கொடுத்தீங்கன்னா அவர் செலவு பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே என்ன பண்ணிருக்கான், சரி இருபது கோடி நான் செலவு பண்றேன், ஆனா எனக்கு என்னன்னா ஃபுல்லாவே வந்து எனக்கு நான் கம்ப்ளீட்டா ஐடி நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், எல்லாமே லிக்விட் கேஸே கிடையாது, எல்லாமே எனக்கு வந்து சொத்துக்களாக இருக்குது, லேண்டாக இருக்குது, நான் அதை விற்கணும், பட் லேட் ஆகும். நீங்கள் இந்த முதல்ல இந்த இருபது கோடி கொடுத்துட்டீங்கன்னா நான் செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கிருந்து நாற்பது கோடி எடுத்து உங்களுக்கு இந்த இருபது கோடியை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். வா சூப்பர், எப்படிப்பட்ட நல்லா மனுஷன், ஒரு தங்கமாக இருக்காப்புல, அவர் சொத்துக்கள் அதிகமாக இருக்குது, எல்லாம் பேங்க்ல இருக்கு, உடனே எடுக்க முடியுமா இருபது கோடி போய் டிராஃப்ட் பண்ண முடியுமா? இப்போ மோடி வேற ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காப்புல, தேவையில்லாம வந்து லிக்விட் கேஸ் எடுக்க முடியாதுன்னு சொல்லி. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இருபது கோடியை கொடுத்துருக்காங்க. எவன் கேட்டாலும் பணம் கொடுத்துருக்காங்க. இப்படித்தான் பாசியம் அபினேஷ் அவங்க ஒரு பக்கம் ஆட்டையை போட்டு போயிருக்கான். இந்த பக்கம் பார்த்தா ஆற்றல் அசோக்குமார் ஆட்டு போய், ஏன்டா அவங்களே கஷ்டப்பட்டு குனிஞ்சு குனிந்து எந்திரிச்சு சம்பாதிச்ச காசை அந்த அம்மா இருக்க வரைக்கும் அஞ்சு காசு பார்க்க முடியல. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தொன்னு வரைக்கும் நாலு வருஷம் தான் ஏதோ பத்து பர்சன்ட் கமிஷன் வாங்கி தவழ்ந்து கிவழ்ந்து சேர்த்த காசுல யார் யார் தாண்டா ஆட்டையை போடுவீங்க? அது ஒரு இருபது கோடியை போட்டு போய் ஒத்த ரூபா காசை செலவு பண்ணாம அந்த இருபது கோடியை மொத்தமா முழுங்கிருக்காரு இந்த ஆற்றல் அசோக்குமார். இப்ப ஏன் ஆற்றல்னு பேர் வச்சுக்கான்னு தெரியுதா? இவர் எலெக்ஷனுக்கு எல்லாரும் அபிடவிட் போடுவாங்க இல்லையா, தேர்தல் பத்திரம். தமிழ்நாட்டிலேயே அதிக சொத்து மதிப்பு காட்டிய வேட்பாளர் இவர். திருச்சியில வந்து மணல் கரிகாலனுடைய தம்பி அதிக சொத்து மதிப்பு காட்டியிருந்தாரு. அப்புறம் அதிமுக அதிக சொத்து மதிப்பு காட்டிய வேட்பாளர் இந்த ஆற்றல் அசோக்குமார். இவருடைய அபிடவிட்டை பார்த்தா இப்ப தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட நாலு கோடி ரூபாய் அவருக்கு வந்து அசையா சொத்துக்கள், அப்புறம் ஒரு கோடி ரூபா வந்து பேங்க்ல இருப்பதா சொல்லி காட்டியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபா காட்டியிருந்தார் நினைக்கிறேன். நாலரை கோடி ஒன்றரை கோடி சொத்து மதிப்பு இருக்கு. அப்புறம் மனைவிக்கு வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா பேங்க்ல இருக்குன்னு சொல்லி மொத்தமாவே ஒரு ஆறரை கோடி தான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் காட்டினது ஆறரை கோடி ரூபா. எல்லா வேட்பாளரும் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய சொத்து இருக்கும், ஆனா காட்ட மாட்டாங்க, கம்மியாக தான் காட்டுவாங்க. ஏன்னா கம்மியாக காட்டினா தான் வந்து எது இல்லைன்னா வந்து இன்கம் டாக்ஸ் ரேட் வந்துடும், இடி வந்துடும், எப்படி இந்த சொத்தோட சோர்ஸ் என்ன, சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னன்னு கேட்பாங்க. ஆனால் இவர் எப்படின்னா யார் நம்மளை கேட்க போறா அப்படின்னு ஐநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு இவர் சொத்து மதிப்பு காட்டியிருக்காப்ல. அதாவது டிப்ஸ் Tech private limited, Tips One private limited, Tips international school, Indian public school, இதனுடைய சொத்து மதிப்புகளை அள்ளி போட்டிருக்காப்புல. அதாவது ஒரு எல்லா லேண்டுக்குமே ஒரு கிரவுண்ட் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ இருக்கும் இல்லையா? அப்படி தனக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல அசையா சொத்துக்கள் இருக்கு. கேஷ் அக்கௌண்ட்ல மட்டுமே கேஷ் வந்து பத்து கோடி இருக்கு. இந்த எந்த எந்த பத்து கோடி அங்கிருந்து வந்து பத்து பத்து கோடி பத்து கோடி எப்போ டெபாசிட் பார்த்தா இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெபாசிட் ஆயிருக்கு. இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து கோடி ரூபாய் அக்கௌண்ட்ல டெபாசிட் ஆகுனா அந்த பத்து கோடி இவருடைய பத்து கோடி கிடையாது, அது தவழ்ந்து போய் சம்பாதிச்ச பத்து கோடி. அந்த பத்து கோடியை தான் இவர் வந்து தன்னுடைய அக்கௌண்ட்ல வரவு வச்சு பத்து கோடி அக்கௌண்ட்டுக்கு தான் காட்டிக்காரு. ஐநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் அசையா அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் இருப்பதாக கணக்கு காட்டி, அதுல நம்ம மனைவிக்கு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருப்பதாக கணக்கு காட்டி கணக்கு காட்டியது எல்லாமே போலியானது, பொய்யானது. எதுக்குன்னா எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கு, அப்ப அவர் செலவு பண்ணுவாரு, அவர் அவரை இறங்கி செய்யலாம், அவர் நம்பிக்கையா வந்து பண்ணலாம்னு சொல்லி பல்வேறு தொழிலதிபர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு, அவர் ஓட்டுக்கு மனம் கொடுக்க போறாப்புல, தொகுதிக்கும் செய்ய போறாப்புல. இவரை யாரு போய் எடப்பாடி பழனிசாமி அறிமுகப்படுத்திக்காருன்னா ஈரோட்டுடைய இன்றைய அதிமுக மாவட்ட செயலர் ராமலிங்கம். உண்மையிலே ஈரோடு தொகுதியில பல்வேறு போட்டி இருந்திருக்கிறது. பல பேர் வந்து நம்ம எம்பி ஆகலாம், எம்பி கேண்டிடேட் ஆகலாம்னு போட்டி போட்டிருக்காங்க. ஆனா இவர் வர்றாருன்னு எல்லாரும் விலகிட்டாங்க. எப்பா வர்றது பெரிய லேண்ட்லார்டு, பெரிய வந்து எஜுகேஷன் சென்டர் வச்சிருக்காரு, ஐநூறு அறுநூறு கோடிக்கு மேலே சொத்து மதிப்புன்றாங்க. நாம ரெண்டு கோடி மூணு கோடி வச்சுக்கிட்டு நம்ம போய் எப்படி அவரோட போட்டி போடுறது? அவருக்கு தான் சீட்டு கிடைக்கணும், அவர் வந்தாருன்னா தான் எடப்பு ஈரோட்டில் அதிமுக ஜெயிக்கும், அதிமுக அடுத்த கட்டத்துக்கு போகும்னு சொல்லி ஒட்டுமொத்த என்ன சொல்றது போட்டி போட்ட விருப்பம் ஒன்று கொடுக்க விருந்த பல பேர் கூட வாபஸ் வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் அதிமுக அத்தனை பேரையும் ஏமாத்தி வேட்பாளர் சீட்டை வாங்கி மொங்காம் போட்டு போயிருக்காப்புல ஆற்றல் அசோக்குமார். சரி, அதிமுக ஏமாத்தினார்ல, அதோட ஓயல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது திமுக சீட்டு வாங்கிடணும். இப்போ நம்மகிட்ட வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்கு, நாலஞ்சு ஸ்கூல் இருக்கு, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். போலீஸ் வந்து சும்மா ஏதாவது ஒரு புகார் கொடுப்பாங்க, நம்ம மேலே கால் புணர்ச்சியில் நம்ம மேலே இருக்கிற பொறாமை இல்லை, நம்மளுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் சில பேர் புகார் கொடுக்குறாங்க. காசை வாங்கிட்டு போலீஸ் வந்து வழக்கு போடுது, சும்மா வழக்கு போடுவாங்க. பட் என்னை பற்றி ஒரிஜினலாக தெரிஞ்ச உடனே போலீஸ் அந்த வழக்கை வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு சொல்லி ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு இருக்காராம் இந்த ஆற்றல் அசோக்குமார். அதாவது தமிழ்நாடு அரசு காவல்துறைக்கு சம்பளம் போடுதா இல்ல ஆற்றல் அசோக்குமார் காவல்துறைக்கு சம்பளம் போடுறாரா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து ஒட்டுமொத்தமான சில சில காவல்துறையை சில அதிகாரிகளை தன்னுடைய வசத்துல கட்டுப்படுத்தி வைத்திருப்பதாகவும், அவங்களுக்கு கவனிக்க வேண்டிய விஷயத்துல கவனிச்சு கொடுக்க வேண்டிய விஷயத்துல கொடுத்து அவர்களை ஏமாற்றி இந்த எட்டு வழக்குல இருந்தும் தப்பிச்சுக்கிட்டு இருக்காரா? ஏன்னா தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இவர் மீது வந்து வழக்குகள் பதிவு செய்யப்படுது.
சிசிபியில் வழக்குகள் பதிவு செய்யப்படுது, டிசிபியில் வழக்குகள் பதிவு செய்யப்படுது. இப்பொழுது வந்து சீட்டிங் கேஸ் போடுறாங்க. எல்லாமே ஃபோர் டுவெண்ட்டி கேஸ். எதுவுமே வந்து வேற வேற வேலை இது தப்பெல்லாம் பண்ணல, வேற எந்த தப்பும் கிடையாது. கஞ்சா விற்கிறது, அபின் விற்கிறது, ஹெராயின் விற்கிறது, ஒன்லி சீட்டிங், பக்கா ஃபோர் டுவெண்ட்டி. ஆளை பார்த்தா வாழை பழத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு நல்லவன் அப்படின்னு சொல்றதுக்கு என்னென்ன தகுதிகள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அது எல்லாமே அவர்கிட்ட இருக்கும். இவரா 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 ஒயிட் காலர் கிரிமினல்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒயிட் காலர் கிரிமினல் தான் இந்த ஆற்றல் அசோக்குமார். ஸ்பெயினை சார்ந்த நிறுவனத்தையும் ஏமாற்றி அந்த நிறுவனத்திற்கு ஷேரை கொடுத்து அதுக்கப்புறமா அந்த நிறுவனத்துடைய அதாவது சொல்லுவாங்கல்ல கக்கூஸ் வாளி முதற்கொண்டு கலந்துருக்காப்புல. அந்த பள்ளிக்கூடத்துடைய கக்கூஸ் வாளி முதற்கொண்டும் எடுத்து ஆட்டையை போட்டு திருப்பி அந்த நிறுவனத்தின் அந்த கல்வி நிறுவனத்தினுடைய பேரை வச்சு பேங்க்லேயும் லோன் வாங்கி பேங்கையும் ஏமாற்றி, ஒரு பக்கம் அதிமுகவுக்கு போய் அதிமுகவை ஏமாற்றி, தன்னுடைய சொந்த மாமாவை ஏமாற்றி, சொந்த தம்பியை ஏமாற்றி, தம்பியின் மனைவியை ஏமாற்றி, ஒருத்தன் எந்த வழக்குலையும் உள்ள சிக்காம தப்பிச்சுக்கிட்டு இருக்கான்னா அப்ப இவருடைய நெட்வொர்க் என்ன, இவருடைய பின்னணி என்ன அப்படின்னா சீட்டிங். எப்போதுமே தண்டனைகள் அதிகரிக்கும் போதுதான் குற்றங்கள் குறையும். ஆனா இங்க தண்டனைகள்லாம் தாண்டி ஒரு குற்றவாளியை விசாரிக்க கூட இல்லை, ஒரு குற்றவாளியை கைது கூட பண்ணல, எட்டு எஃப்ஐஆர்கள் இருந்தும் தொடர்ச்சியான சீட்டிங் புகார்கள் இருந்தும் கூட சொந்த என்னுடைய சொந்த தாய்மாவே குமுறி அழுது கண்ணீர் வடித்து காணொலி வெளியிட்ட பிறகும் கூட இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் இவருடைய அதிகார வர்க்கம் என்னவா இருக்கிறது என்பதை காவல்துறையில் இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகள் விசாரிக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் இதுல தலையிட்டு இந்த ஆற்றல் அசோக்குமார் அப்படிங்கிற இந்த அயோக்கியத்தனமான ஃப்ராடை கைது செய்யணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.